Kanni Theivam Thunai.
கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அன்பு உறவுகளே, ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் அனைவருக்கும் தேவையான பதிவுகள். ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் நிதானத்தோடு கேட்க வேண்டும். இதுவே என்னுடைய விருப்பம். நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்வோம். கன்னி தெய்வம் துணை அப்பா. எங்கள் வீட்டில் நான் 6 மணிக்கு விளக்கு வைத்து வணங்குவேன். அப்போ பதியில இல்லை, பித்தளை செம்புல தண்ணியும் டம்ளர்ல பழமும் வைப்பேன். நிறைய குழப்பமா இருக்க. கன்னி தெய்வம் துணையப்பா. எங்க வீட்டில் நான் 6 மணிக்கு விளக்கு வைத்து வணங்குவேன். அப்போ பித்தளை செம்புல தண்ணியும் டம்ளர்ல பாலும் வைப்பேன். அப்பா, சாமி கும்பிட்டு விட்டு கீழே உட்கார்ந்து தீபத்தை பார்த்து அன்று நடந்ததையெல்லாம் சொல்லுவேன். அப்பா, அப்படி செய்து முடித்த பிறகு பூவை தலையில எடுத்து வச்சுட்டு பாலை எடுத்து குடிச்சிருவோம். அப்பா, தண்ணியை சாப்பிட்டுத்தான் எடுத்து குடிப்போம். ஆனால் நீர் சாப்பிட்டு பார்த்தேன், செம்புல ஒரு பொட்டு தண்ணீர் கூட இல்லை. அப்பா, நானும் பிள்ளைங்க கிட்ட என்னோட கணவர்கிட்ட கேட்டேன், நாங்க குடிக்கல என்று சொல்லிட்டாங்க. என்ன ஒரு அதிசயம் அப்பா. I am so happy. Kanni Theivam, கன்னி தாயே துணை. ரூபினிசால் லைசால் அம்மா துணை. நன்றி அப்பா என்று கூறியிருக்கிறார்கள். ஆமாம் உறவே, இது உங்களுக்கு மட்டுமல்ல, நிறைய உறவுகளுக்கு இப்படி நடந்திருக்கிறது. ஒரு கன்னி தெய்வத்தின் அதிசயத்தை நிறைய உறவுகள் இப்படி பார்த்திருக்கிறார்கள். நானும் என் வீட்டில் இதை பார்த்திருக்கிறேன். வைத்த தண்ணி காணாமல் போய்விடும். வைத்த தண்ணீரை தேடி பார்த்தால் யாராவது குடித்தீர்களா என்று கேட்டால் இல்லை, நாங்கள் குடிக்கவில்லை என்று கூறுவார்கள். ஆகவே இது அதிசயம்னு சொல்லவா, இல்லை இது யதார்த்தம்னு சொல்லவா, இது இயற்கைன்னு சொல்லவா, இல்லை அவ்வப்போது நடக்கும் என்று சொல்லவா என்று கேட்டால் இது அதிசயம், இது நடக்கும். ஒரு கன்னி தெய்வம் முழுமையாக தன் பிள்ளைகளை வாழ வைப்பதற்கு நான் உங்களோடு கூட தான் இருக்கிறேன் என்பதை உறுதி செய்வதன் காலம் அது.
உங்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். ஆகவே அன்பு பிள்ளைகளே, தயவு கூர்ந்து கன்னி தெய்வத்தை சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் அப்படிப்பட்டது. ஒரு கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் 1,00,000 தெய்வங்களின் ஆசீர்வாதத்திற்கு சமம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். 294வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணையப்பா, 4 முக விளக்கேற்றி வழிபட்டால் சில தடங்கல்கள் வரும், முயற்சி செய்து வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும் அப்பா. எனக்கு அதிகம் எழுத தெரியாது, நடந்த விஷயங்களை உங்களுக்கு போனில் சொல்கிறேன் அப்பா, அதை பதிவில் வெளியிடுங்கள் அப்பா. இதில் ஏதேனும் தவறாக இருந்தால் மன்னிக்கவும், கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். இதில் என்ன தவறு இருக்கிறது? எழுத தெரியாத நீங்கள் கண்டிப்பாக எழுத வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், கண்டிப்பாக அதை என்னிடத்தில் தெரிய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அவ்வாறு நீங்கள் தெரியப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அது பல குடும்பங்களுக்கு சென்றடையும். பல்லாயிரக்கணக்கான கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் அதை கேட்பார்கள். நான் நிச்சயமாக நம் சேனலில் அதை பற்றி பேசுவேன். <clears throat> மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு கேள்வி. என் அம்மா வீட்டில் என் அக்கா 3 மாத குழந்தையாக இறந்து விட்டது. அதை நான் என் மாமியார் வீட்டில் கும்பிடலாமா ஐயா? அதே போல் என் மாமியார் வீட்டிலும் அவர்கள் பிள்ளை ஒன்று குழந்தை பருவத்தில் ஆண்மகன் இறந்துவிட்டார், அவரையும் வணங்கலாமா என்று கேட்டிருக்கிறீர்கள். உங்கள் தாய் வீட்டில் உங்கள் சகோதரர்களை வணங்கச் சொல்லுங்கள். நீங்களும் அங்கே சென்று வழிபடுங்கள். நிச்சயமாக அந்த தெய்வம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வாழ வைப்பார்கள். உங்கள் குடும்பம் என்றால் உங்கள் மாமியார் மாமனாரும் அதில் வந்து விடுவார்கள். உங்கள் வேண்டுதல் உண்மையாக இருந்தால் நிச்சயமாக அங்கே உள்ள மக்களும் வாழ்வார்கள். உங்கள் கணவனும் நம்பி கும்பிட்டால் நிச்சயமாக வெற்றி உறுதி. ஆண்கன்னி பெண்கன்னி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஆண்கன்னியை உங்கள் வீட்டில் எடுத்து வழிபடலாம், தவறே கிடையாது. ஆனால் வழிபட்டு பெண்ணு நீங்கள் இத்தனை வருஷம் நான் உன்னை கும்பிட்டுருக்கேன்னா நீ எனக்கு ஒன்றுமே செய்யலேன்னு சொல்லி கேட்டுறாதுங்க. எந்த ஒரு ஆண்கண்ணியும் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கும், அவர்களால் முடிந்தால் செய்வார்கள், முடியவில்லை என்றால் தவறாக நினைக்க வேண்டாம், அவர்களை திட்ட வேண்டாம். ஆகவே அன்புக்குரியவர்களே, உங்களுடைய கன்னியை உங்கள் தாய் வீட்டில் சென்று வணங்குங்கள், அதுதான் சிறப்பு. உங்களுக்கு அண்ணன் தம்பி இல்லை என்றால் உங்கள் வீட்டில் நீங்கள் தாராளமாக உங்கள் அம்மாவின் அனுமதி பெற்று, உங்கள் தந்தையின் அனுமதி பெற்று நீங்கள் உங்கள் கணவரின் வீட்டில் அவர்களை எடுக்கலாம். மகிழ்ச்சி. மீண்டும் 294வது பதிவு.
அந்த பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா, ஷேர்ஷாட் என்ற ஆப்பில் கன்னியம்மா பாடல்களை அப்லோட் பண்ணுங்க ஐயா, நாங்கள் டவுன்லோட் பண்ணுவதற்கு வசதியாக இருக்கும். நல்லதம்மா, விரைவில் அதை செய்வோம். மகிழ்ச்சி. மீண்டும் செந்தாமரை செல்வி பொள்ளாச்சியிலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வமே துணை. அண்ணா, அருமையான பதிவு, எல்லோருக்கும் பயனுள்ள தகவல்கள். உங்களை பின்பற்றி சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் அண்ணா. கன்னி தெய்வமே துணை அண்ணா என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்தபடியாக இட்டமொழியைச் சார்ந்த சத்யா, கன்னி தெய்வமாக கும்பிட்டு கொண்டு இருக்கிற விளக்கிற்கு பத்தி சூடகம் சாம்பிராணி அனைத்தையும் காட்டுகின்றோம். அதேபோல் கன்னி பெட்டிக்கும் காட்டலாமா? கன்னி தெய்வமே துணை என்று கேட்டிருக்கிறார்கள். காட்டக்கூடாது என்பதல்ல, நீங்கள் காட்டும் பொழுது அந்த புகையானது அந்த பெட்டியில் பட்டு அந்த பெட்டி கருப்பாக கருகருன்னு மாறிடும். ஆனால் நீங்கள் விளக்குக்கு காட்டும் பொழுது நிச்சயமாக இந்த விளக்கு ஏற்றுக்கொண்டால் அந்த கன்னி தெய்வம் பதியில் இருந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே இதற்கு வேறு அதற்கு வேறு என்றெல்லாம் கிடையாது. நீங்கள் கன்னிப்பதியில் கன்னியின் விளக்குக்கு தீபம் ஏற்றுகிறீர்கள். நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம் அந்த விளக்கில் அமர்ந்து கொண்டு உங்கள் வேண்டுதல்களை எல்லாம் பார்த்து கேட்டு அதை நிறைவேற்றி தருவார்கள். அப்படி நிறைவேற்றி தருகிறார்கள் என்றால் அவர்கள் அந்த விளக்கிற்கு வந்திருக்கிறார்கள், விளக்கில் நீங்கள் வழிபட்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது மேலே இருக்கக்கூடிய பதியில் காட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காட்ட விரும்பினால் தாராளமாக காட்டுங்கள். மகிழ்ச்சி உறவே. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். பேச்சியம்மாள், கன்னி தெய்வம் துணை. அண்ணா வணக்கம். நேற்று உங்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நம் அத்தைகளின் ஆசீர்வாதத்தையும் பெற்றோம். இதைவிட இந்த உலகத்தில் என்ன வேண்டும் என்று தோன்றுகிறது. எங்களை அன்பாக உபசரித்து கன்னி தெய்வத்தை பற்றிய விளக்கங்களை எல்லாம் தந்தீர்கள். அத்தைகளின் பதியில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அத்தைகளை வேண்டினோம். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். மீண்டும் வர வேண்டும் போல் தோன்றுகிறது அண்ணா. இந்த பதிவு மிக அருமையான ஒரு விழிப்புணர்வு பதிவு. இனிமேல் நம் கன்னி தெய்வ உறவுகள் அனைவரும் விழிப்புணர்வோடும் அண்ணனின் வழிகாட்டுதல்கள் மூலம் கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். நன்றி அண்ணா என்று கூறிய மும்பையைச் சேர்ந்த பச்சையம்மாள பேச்சியம்மாள் அவர்களை வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக 293வது பதிவை பார்த்துவிட்டு விஜயலட்சுமி அண்ணா, ஆண் கன்னிக்கு என்னென்ன பொருட்கள் வைக்க வேண்டும்? எங்கள் வீட்டில் இரு கன்னி தெய்வங்கள் இருக்கிறார்கள். 130 வருடங்கள் இருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். நாங்கள் சொந்த வீடு வாங்க போறோம். துணி, சோப்பு, பவுடர் இது போன்று மாதிரி சொன்னீர்கள் அல்லவா, அதுபோல் உள்ளது மட்டும் கூறுங்கள் என்று கூறினீர்கள். மகிழ்ச்சி உறவே, என்னுடைய ஃபோன் நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டி தருகிறேன்.
மீண்டும் அடுத்த கேள்வி. 289வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு உறவு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை. ஐயா, எங்கள் வீட்டில் உள்ள கன்னியை நாங்கள் வருடம் வருடம் பொங்கல் என்று தான் கூப்பிட்டு கொண்டு வருகிறோம். அதாவது கும்பிட்டுன்னு போடுறதுக்கு பதிலாக கூப்பிட்டுன்னு சொல்லிட்டார், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் கன்னி தெய்வம் சேனலை பார்த்த பிறகுதான் கன்னி தெய்வத்தை ஆடி மாதம்தான் கன்னி தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். ஆனால் இந்த வருடம்தான் கன்னி தெய்வத்திற்கு எல்லா வகையான பொருட்களும் வாங்கி வணங்கினோம். இந்த ஆடி மாதத்திலும் வணங்கலாமா ஐயா என்று கேட்டீர்கள். அருமையாக கேட்டிருக்கிறீர்கள். தாராளமாக வணங்கலாம். எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். அற்புதமாக அந்த கன்னி தெய்வம் வந்து உங்களை தன் சந்தோஷத்தை உங்களிடத்திலே வெளிப்படுத்துவார்கள். அவ்வாறு ஒருவர் மீது அவர்கள் வருவதாக இருந்தால் நிச்சயமாக வருகை புரிந்து உங்களிடத்திலே பேசுவார்கள். ஒருவேளை வரவில்லை என்றாலும் வருத்தப்பட வேண்டாம். எப்பொழுதும் போல வணங்குங்கள். மகிழ்ச்சி உறவே. கன்னியின் மாதம் ஆடி மாதம், கன்னியின் நாள் சனிக்கிழமை. இதுதான் உகந்தது. மாதத்தில் உகந்தது ஆடி, கிழமையில் உகந்தது சனி. அப்போ தை மாதம் கிடையாதா, பொங்கலுக்கு கிடையாதா என்று கேட்டால் நான் பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன். என்னுடைய பழைய பதிவுகள் அனைத்தையும் கேளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு நிறைய விடைகள் உள்ளே இருக்கிறது. 365 நாட்களும் கன்னி தெய்வத்தை நினைத்து வழிபடலாம். ஆனால் அவர்களுக்காக துணி மாற்றி வைப்பது ஆடி மாதத்தில் வைப்பதுதான் சரி, சிறப்பு. மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கன்னி தெய்வம் துணை. அண்ணா, எங்க குடும்பத்தில் ரொம்ப வருஷமா எங்க வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறது என்று எங்கள் ஊர் கோயில் திருவிழாவில் சாமி சொல்லும். ஆனால் எங்கள் வீட்டில் யாரும் கன்னி தெய்வத்தை கும்பிடுவது கிடையாது. ஆனால் அக்கா ஒருவரும் சித்தப்பா ஒருவரும் ரொம்ப நாட்களாக கன்னி தெய்வத்தை கும்பிட்டு வருகிறார்கள். நான் ஒரு முறை ஐயா கோயில் சென்ற பொழுது எங்களுடைய குடும்ப தெய்வத்தை கன்னி தெய்வத்தையும் கும்பிடு என்றார்கள். ஒரு முறை மட்டுமே கன்னிசாமியை கும்பிட்டேன். அதன் பிறகு கும்பிட முடியாமல் போய்விட்டது. ஆனால் இப்போது 20 நாட்களாக நானும் என்னுடைய அம்மாவும் கன்னி தெய்வம் சாதாரணமாக கும்பிட்டோம். உப்பு தண்ணீர் தித்திப்பாக இருந்தது. கன்னி தெய்வம் துணை என்று கூறியிருக்கிறார். இதெல்லாம் சாதாரணமான விஷயம். உப்பு தண்ணி வந்து நல்ல தண்ணியாக மாறுறதெல்லாம் சாதாரணமான விஷயம். கன்னி தெய்வத்திற்கு இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல. மீண்டும் அடுத்த ஒரு கேள்விக்கு பதிலளிப்போம். நோய் என்று வருபவர்களுக்கு மருத்துவராக இருந்து நோய் நொடியில் காப்பவளே கன்னி தெய்வம். நோய் என்று வருபவர்களுக்கு மருத்துவராக இருந்து நோயை நொடியில் காப்பவளே கன்னி தெய்வம். அப்படி போடணும். நோய் நொடியில் காப்பவளே கன்னி தெய்வம்னு போட்டோன்னே எனக்கு புரியலை.
தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். நோயென்று வருபவர்களுக்கு மருத்துவராக இருந்து நோயை நொடியில் காப்பவளே கன்னி தெய்வம். தப்பு பண்ணினால் தக்க தண்டனையை கொடுத்து இனி அந்த மாதிரியான தப்பு நடக்காமல் நம்மை காக்கும் தெய்வமே கன்னி தெய்வம். தப்பு பண்ணினால் தக்க தண்டனையை கொடுத்து இனி அந்த மாதிரியான தப்பு நடக்காமல் நம்மை காக்கும் தெய்வமே கன்னி தெய்வம். தன் பிள்ளை கண்ணீரோடு வந்தால் அரவணைத்து சந்தோஷம் தருபவர்களே கன்னி தெய்வம். தன் பிள்ளை கண்ணீரோடு வந்தால் அரவணைத்து சந்தோஷம் தருபவளே கன்னி தெய்வம். அரவணைத்துன்னு போடுவதற்கு பதிலாக அரவணைத்து என்று போட்டிருக்கிறார்கள். தன் பிள்ளைகளை சுற்றி சுற்றி வந்து காப்பவளே கன்னி தெய்வம். தன் பிள்ளைகளை சுற்றி சுற்றி வந்து காப்பவளே கன்னி தெய்வம். கஷ்டம் வந்தாலும் அடுத்த நிமிடமே கடுகளவு கூட கஷ்டமில்லாத அளவிற்கு காப்பவளே கன்னி தெய்வம். கஷ்டம் வந்தாலும் அடுத்த நிமிடமே கடுகளவு கூட கஷ்டமில்லாத அளவிற்கு காப்பவளே கன்னி தெய்வம். பல சோதனைகள் வந்தாலும் அதை சாதனையாக்கி தருபவர்களே கன்னி தெய்வம். பல சோதனைகள் வந்தாலும் அதை சாதனையாக்கி தருபவர்களே கன்னி தெய்வம். இதில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும் என்று கூறியிருக்கிறார்கள். தவறா? அற்புதமான வரிகள், அழகான வரிகள், கேட்டுக்கொண்டே இருக்கலாம், நான் பேசிக்கொண்டே இருக்கலாம். சிறப்பு உறவே. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். அதற்கு முன்பாக கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிடுவோம். மகிழ்ச்சி உறவுகளே, மீண்டும் அடுத்த ஒரு கேள்வி. Happy birthday, happy birthday to Kanni Theivam channel. Many more happy returns of the day. என்னைக்கு உள்ளது? 9ஆம் தேதி உள்ளது. இன்னைக்கு தான் வாசிக்கிறோம். அப்போ எவ்வளோ வேலை போல பார்த்தீங்களா? ஆடி 30 தங்களையும் அத்தைகளின் பதியையும் காண எங்கள் குடும்பத்தினர் அனைவரும் ஆவலோடு இருக்கிறோம் ஐயா. கன்னி தெய்வ வழிபாட்டினால் என் வாழ்வில் நடந்த அற்புதங்களை கூடிய விரைவில் கன்னி தெய்வ சேனலில் தெரிவிக்கிறேன் ஐயா. கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை என்று ஒருவர் கூறியிருக்கிறார். நிச்சயமாக சந்திப்போம் அத்தைகளின் பதியில். மீண்டும் அடுத்ததொரு கேள்வி. கன்னி தெய்வம் துணை, ரூபினிசா லைசால் அத்தைகளே துணை. இன்று எனது மகள் மாலதி அவர்களின் பிறந்த நாளில் நமது கன்னி தெய்வ சேனல் பிறந்து இருப்பதில் ரூபினிசா லைசால் அத்தைகளுக்கும் எங்கள் குடும்ப கன்னி தெய்வங்கள் சுப்புலட்சுமி, முத்துமாரி, வீரலட்சுமி, பெயர் தெரியாத இன்னும் ஒரு கன்னி தெய்வம் ஆகிய தெய்வங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். உலகில் உள்ள அனைத்து கன்னி தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லவும் கடமைப்பட்டுள்ளேன் என்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கன்னி தெய்வங்களே துணை என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி அம்மா, உங்கள் பிள்ளையை வாழ்த்துகிறேன்.
கன்னி தெய்வம் துணையப்பா. கன்னி தெய்வம் சேனல் மூலமாக மட்டுமே கன்னி தெய்வத்தை பற்றி அனைத்தையும் தெரிந்து கொண்டோம் அப்பா. மிக்க மகிழ்ச்சி அப்பா. போன வருடம் ஆடி மாதம் நெருங்கும் சமயம் எனக்கு ஒரு சந்தேகம் அப்பா. கன்னி தெய்வம் என்றால் என்ன? அவர்களை நாம் வணங்கும் முறை சரிதானா? எப்படி வணங்க வேண்டும் என பல கேள்விகள் அப்பா. அப்பொழுதுதான் கன்னி தெய்வம் வீடியோக்களை யூடியூபில் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் முதல் கன்னி தெய்வம் வீடியோவை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அப்பா. அந்த முதல் பதிவில் இருந்து இன்று வரை நீங்கள் கற்றுத்தந்த பாடம் ஏராளம் அப்பா. மிக்க மகிழ்ச்சி அப்பா. என்றென்றும் உங்கள் ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேண்டும் அப்பா. உங்கள் அன்பு பிள்ளை ரத்தின செல்வம் அப்பா. கன்னி தெய்வம் துணையப்பா என்று கூறியிருக்கிறார். மிகவும் மகிழ்ச்சி அம்மா. உங்களை போன்ற பல குழந்தைகளுக்கு கன்னி தெய்வத்தை எடுத்து கூறுவதுதான் என்னுடைய கடமை. நிச்சயமாக எடுத்து கூறுவேன். அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கன்னி தெய்வமே துணை ஐயா. உங்கள் ஓராண்டு கன்னி தெய்வ சேனல் பயணத்தில் நான் அறிந்தது கற்றது குழந்தையும் தெய்வமும் நமது கன்னி தெய்வங்களுக்கே பொருத்தமாக இருக்கும். அதனால் என் வீட்டு ஒரு கன்னி குழந்தைக்கு அவ்வப்போது ஊருக்கு போய் உணவு வைக்கிறேன். தனது 4 கன்னி குழந்தைகளையும் தினந்தோறும் உணவு வைக்க இந்த நன்னாளில் ரூபினிசா லைசா லத்தைகளின் அவர்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்று கூறியிருக்கிறார்கள். நிச்சயமாக கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்ததாக ஒரு கேள்வி எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. ஐயா, நான் சென்னை மேடவாக்கம் செல்வம். கன்னி தெய்வம் சேனலுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கன்னி தெய்வம் சேனல் எனக்கு என் கன்னி தெய்வத்தை வணங்குவதற்கு பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்தது. மிகவும் பயனளிக்கிறது. நன்றி, வணக்கம் ஐயா என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி செல்வம் அவர்களே. மீண்டும் அடுத்ததொரு கேள்வியை வாசிக்கிறேன். கன்னி தெய்வம் துணை ஐயா, ஜூலை 9ஆம் தேதி முதல் ஜூலை 2024ஆம் தேதி நமது கன்னி தெய்வ சேனல் வெற்றிகரமாக ஓராண்டு முடித்து வெற்றி நடை போட்டு இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றது. நமது கன்னி தெய்வ சேனல், இந்த சேனலுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமான நபர் என்றால் நமது ஐயா கன்னி தெய்வத்தின் மூத்த மகன் ஆவார். உங்களுடைய ஒவ்வொரு பதிவும் மிகவும் துல்லியமாகவும் மிகவும் அருமையாகவும் இருந்தது ஐயா. இன்னும் பல கன்னி தெய்வத்தின் அதிசயங்களை நாங்கள் கேட்க ஆவலோடு இருக்கின்றோம் ஐயா. இந்த சேனல் மென்மேலும் வளர்ந்து கொண்டு போக உலக கன்னி தெய்வத்தின் அருளோடு ஆசியோடும் நடைபெற வேண்டும் ஐயா. கன்னி தெய்வம் துணை ஐயா, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார்.
பலரும் நம்மளுடைய கன்னி தெய்வ சேனலின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அன்றைய தினம் என்னால் இதையெல்லாம் முழுவதுமாக தெரியாமல் போய்விட்டது. இப்பொழுது அனைத்திற்கும் பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் ஒரு பதிவு, அதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 9ஆம் தேதி போட்ட பதிவுக்கு 22ஆம் தேதி பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே அன்பு உறவுகளே, தயவு கூர்ந்து நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் வரவில்லை என்று சோர்ந்து போகாதீர்கள். பதில் கண்டிப்பாக உண்டு. பதில் உங்களை வந்தடையும். எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, கன்னி தெய்வத்திற்காக நிச்சயமாக நேரம் ஒதுக்கி நான் வருவேன். ஆகவே நீங்கள் நம் கேள்விக்கு பதில் வரவில்லையே, இவர் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா என்றெல்லாம் சந்தேகப்பட்டு விடாதீர்கள். நிச்சயமாக சொல்வேன். நிச்சயமாக உங்கள் கேள்விகளுக்கு பதில் தருவேன். ஆகவே பொறுமை காத்து நம் கன்னி தெய்வ சேனலில் வரக்கூடிய அத்துணை பதிவுகளையும் நீங்கள் நிதானத்தோடு கேட்டு பயனடைவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் உங்களுக்கு இங்கே கற்றுத்தந்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சி உறவுகளே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வமே துணை.